மேரேஜ் 2020 இது ஒரு வித்தியாசமான காதல் கதை. வித்தியாசமாக ஒரு கதை போடுவோமேன்னு நினச்சேன். பாருங்களேன் பிடிச்சிருக்கான்னு. வினீத்தும் மதியும் சிறுவயது முதலே நல்ல நண்பர்கள். 2K kids. இரண்டு குடும்பங்களும் அடுத்தடுத்த ட்ரிபிள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட் வீட்டில் வசித்தாலும் வினீத் மதி வீட்டிலும் மதி வினீத் வீட்டிலும் இருந்ததே அதிகம். 13 வயது முதலே இருவருக்குள்ளும் ஏதோ ஒரு ஈர்ப்பு இருந்தாலும் அதை இருவருமே வெறும் நட்பு என்று மட்டும் நினைத்து கொண்டிருந்தனர். ஆனால் மதியின் அப்பா மத்திய அரசு பணியில் இருந்ததால் அடிக்கடி டிரான்ஸ்பர் வருவதும் வேறு இடங்களுக்கு அவர்கள் இடம் பெயர்வதுமாகவே இருந்தது. அப்படி மதி 12ஆம் வகுப்பு படித்தபோது அவருக்கு டிரான்ஸ்பர் வரவே வேறு வழி இல்லாமல் இருவரும் பிரிய வேண்டி வந்தது. அந்த பிரிவே இருவருக்குள்ளும் காதல் மலர போதுமானதாக இருந்தது. வழக்கமான காதலர்களைப் போலவே இருவரும் பீச், பார்க், சினிமா என்று சுத்தினாலும் வீட்டில் இருப்பவர்களுக்கு ஒரு சிறு சந்தேகம் கூட வந்ததில்லை. வாட்ஸ்அப்பில் கடலை போட்டு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இன்ஸ்டாவில் ஹேஷ்டேக் போட்டு டிக்டாக்கில் டூயட் போட்டு அமோகமாகவே வளர்ந்தது அவர்களின் நவீன காதல். தொட்டுவிடும் தூரத்தில் இருவரும் இருந்தாலும் எல்லை மீறாமல் பழகிக்கொண்டு 90 கிட்ஸுக்கே டாப் கொடுத்தனர். எந்த காதலாக இருந்தாலும் வீட்டில் ஒரு நாள் தெரிந்துதானே ஆக வேண்டும். அந்த ஒரு நாள் வந்தபோது மதி வீட்டில் செருப்பும் வினீத் வீட்டில் பெல்ட்டும் பறந்தது. வினீத்தின் அம்மாவிற்கு மதியை சுத்தமாக பிடிக்கவில்லை. வினீத் கிறிஸ்துவ மதத்தைச் சேர்ந்தவன், மதி இந்து. வழக்கம் போல அதே குடும்பமானம் போய்விடும். அவங்க வேற மதம், நாம வேற மதம், இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு தேவையா? நான் தூக்கில் தொங்கிடுவேன், என் பணத்து மேலே தான் உங்கள் வாழ்க்கை தொடங்கும் போன்ற கிளிஞ்சியான வசனங்கள் இருவரின் வீட்டையும் சுற்றி விடாப்பிடியாக வலம் வரத் தொடங்கியது. ஆனாலும் இருவரும் அசராமல் 6 மாதமாக நிற்க, வினீத் எலிமருந்தை கரைத்து குடிக்க, மதி தூக்கில் தொங்க முயற்சி செய்ய, இரண்டு குடும்பமும் செய்வதறியாது திகைத்து நிற்க முதலில் இறங்கி வந்தது வினீத்தின் அப்பாதான். வினீத்திற்கு மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ட்ரிப்ஸ் போட்டிருந்த கையோடு அப்பாவை கட்டிப்பிடித்து கொண்டான். தான் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கப் போவதில் சமகுசியாக இருந்தான். மதியும் தான். மதிக்கு அம்மா இல்லை, அப்பா மட்டும்தான். எனவே வினீத்தின் அப்பா நேரடியாகவே சென்று பேசினார். அரை மனதோடு சம்மதித்தார் மதியின் அப்பா. என்னதான் 1000 வேறுபாடுகள் இருந்தாலும் குழந்தைகளின் வாழ்க்கை என்று வரும்போது பெற்றோர்கள் அவர்களின் சொந்த நியாயம், விருப்பு வெறுப்பை விட்டு கொடுத்துவிட்டு பிள்ளைகளுக்காக அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றும் அந்த நொடியே வாழ்க்கையின் மிக அழகிய தருணமாக மாறிவிடுகிறது. திருமண தேதியும் நிச்சயமாகியது. பத்திரிகைகள் அடித்தனர். இருவரும் சேர்ந்தே எல்லோரையும் அவர்கள் திருமணத்திற்கு அழைத்தனர். சீர்திருத்த திருமணம் என்பதால் இரண்டு குடும்பத்தில் இருந்தும் மிக குறைவாகவே ஆட்கள் வந்திருந்தனர். வினீத்தின் நண்பர்கள் சிலர் ஃபேஸ்புக் லைவ் போட்டனர். லைக்குகளை கமெண்டுகளும் அள்ளியது.
திருமணத்தை நடத்தி வைக்க வந்தவர் மணமக்கள் இருவரையும் அழைத்தார். வினித் ஓரக்கண்ணால் மதியை சைட்டடித்து கொண்டே இருந்தான். மதியும் தான். இருவரும் அவர் அருகே சென்றனர். கைகளில் இருந்த திருமண பந்த உறுதியேற்பு வசனத்தை மைக்கில் அவர் வாசிக்கத் தொடங்க இருவரும் அவர் கூறிய வசனங்களை திரும்பிக் கூறத் தொடங்கினார். வினீத் என்கிற வினீத்குமார் செபஸ்டன் ஆகிய நானும், வினீத் என்கிற வினீத்குமார் செபஸ்டன் ஆகிய நானும், மதி என்கிற மதியழகன் கந்தவேலுவாகிய நானும், மதி என்கிற மதியழகன் கந்தவேலுவாகிய நானும்.